श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடர் உபன்யாசத்திலே இன்று பார்க்க இருக்கும் விஷயம் அன்னசுத்தி என்பது. அதாவது பிரசாதம் சேர்த்தவுடன் அந்த பிரசாதத்தில் கொஞ்சம் நெய் சேர்ப்பார்கள், அதற்கு அன்னசுத்தி என்று பெயர். அதை பற்றியான ஒரு ஐதிஹ்யம். நாவல்பாக்கத்திலே ஸ்ரீ உவே என்.எஸ். தேவநாதாச்சார் சுவாமி எழுந்தருளியிருந்தார். சமீப காலம் வரை எழுந்தருளியிருந்தார். அக்னிஹோத்திர அனுஷ்டானம் செய்த மகான் அவர். ஊரிலேயே எழுந்தருளியிருந்தார். அவர் ஒரு சமயம் சொன்னார், கோயிலில் மடப்பள்ளியிலேருந்து பெருமாளுக்கு தளிகை எழ பண்ணி பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணுற சமயத்தில் அதற்கு முன்னாடி கொஞ்சம் அன்னசுத்தி சேர்த்து பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னார். அவருக்கு ரொம்ப நாளாக அது ஆசையாம். நான் ஏற்பாடு பண்ணுறேன், நான் நித்தியம் நெய் தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், அந்த நெய்யை கொஞ்சம் அந்த அன்னத்தில் சேர்த்து பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும் அப்படின்னார். சின்னவா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது. ஏன்னா ஆற்றுல பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அன்னசுத்தி சேர்ப்பார்கள். அந்த மாதிரி ஆற்றுல நாம் சாப்பிட்றதுக்கு பரிசேச்சனம் பண்ணுவதற்கு முன்னாடி அன்னசுத்தி சேர்ப்பார்கள். ஆனால் கோயிலில் இந்த வழக்கம் உண்டா இல்லையான்னு தெரியல, எந்த கோயிலையும் இருக்கிறதா தெரியல. கோயிலில் சுத்தான்னம் உண்டு. அதாவது என்னன்னு கேட்டால் பொங்கலோ புளியோரையோ சக்கரை பொங்கலோ எத்தனை பண்ணாலும் சரி, வெறும் சாதம் சுத்தான்னு பெயர், அது கட்டாயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்குது. அதனால் கட்டாயம் பண்ணுவார்கள், சுத்தான்னம் தனியாக பண்ணுவார்கள். அதில் தான் இவர் நெய் சாதிக்க சொல்கிறார் அன்னசுத்தியாக.
அவர்கிட்ட போய் கோயிலில் கூட இது தேவையா அப்படின்னா சந்தேகமாக கேட்டால் அதுக்கு அந்த சுவாமி சாதிச்ச, நெய் சேர்க்கிறது எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியாதே அப்படின்னா அதில் 3 விஷயம் இருக்கான் அவர் சாதிச்சார். முதல் விஷயம், நெய் அப்படிங்கிற ஒரு உத்தமமான திரவியம், அதுக்கு தேவதை விஷ்ணுவா. ஒவ்வொரு திரவியத்துக்கும் ஒவ்வொரு தேவதை உண்டு. ஆஜ்யஸ்ய அதிதெய்வதம் விஷ்ணு அப்படின்னு சொல்லியிருக்கான். பகவான் தான் அதுக்கு தேவதையா அந்த நெய்க்கு. அது எப்படிங்கிறதையும் வேதத்தில் ஒரு கதை இருக்குது. பிரஜாபதி தேவேபியோ யஜ்ஞான் வியாதிசித்துன்னு ஆரம்பித்து நெய் பற்றி ஒரு கதை இருக்குது. அதில் நெய் கெடாது. அதாவது என்ன கேட்டால்னா பால், மோர், தயிர் இதெல்லாம் கெட்டு போயிடும். ஆனால் நெய் கெடாமல் ரொம்ப நாள் இருக்கும். அது எப்படி கேட்டால், தேவர்கள் எல்லாருமே பிரளய காலத்தில் அழிந்து விடுவார்கள். ஆனால் பிரளயத்தில் கூட அழியாமல் இருக்கக்கூடியவர் பகவான் விஷ்ணு தான். அதுபோல் மற்ற வஸ்துக்கள்லாம் ஒரு நாளில் அழிந்துவிடும். ஆனால் எத்தனை நாள் ஆனாலும் அழியாத கெடாமல் இருக்கக்கூடியது நெய் அப்படின்னு அதை வச்சு உதாரணமாக சொல்கிறது வேதத்தில். அதனால் நெய்க்கும் பகவானுக்கும் பொருத்தம் இருக்குது. அதனால் நெய்க்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் விஷ்ணு பகவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நெய் சேர்க்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டான்னா, ஏதோ நம்மளுடைய புஷ்டிக்காக நினச்சிட்டு இருக்கோம், உடம்பு நல்லா இருக்கணும்னு. அது மாத்திரம் கிடையாது. அது ஒரு நெய்ங்கிறது ஒரு யாக திரவியம். யாகத்தில் உபயோகப்படுத்துவான். யாகத்தில் புரோடாசம் பண்ணி சமர்ப்பிக்கணும். அதுக்கு முன்னாடி அதில் நெய் சேர்ப்பார்கள். அதுக்கு அபிகாரணம் அப்படின்னு பெயர். எதுவானாலுமே அபிகாரணம் பண்ணி தான் சமர்ப்பிக்கிற வழக்கம். ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் நெய் சேர்ப்பார்கள். அப்போ அபிகாரியா அப்படின்னு வரும் பிரயோகத்தில். அந்த மாதிரி யாகத்தில் பகவானுக்கு சமர்ப்பிக்கிற மாதிரி தானே திருவாராதனம் பண்ணுவதும். அதனால் அபிகாரணமாக நெய் சேர்க்கணும், அது விசேஷமானது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நெய்ங்கிறது ஹவிர் பேதகம். அதாவது ஹவி நம்ம பிரசாதம் இருக்கு இல்லையா, அதை பிரிக்கிறதுக்கு நெய் சேர்த்தா அது பிரிஞ்சதாக கணக்கு சாஸ்திரப்படி. சில சமயம் ஹவிஸை பிரிக்க வேண்டியிருக்கும், சமர்ப்பிக்கிற வஸ்துவை இது அவருக்கு இது இவருக்கெல்லாம் பிரிக்க வேண்டியிருக்கும். உதாரணமாக நம்ம பரிசேச்சனத்துக்கு முன்னாடி நெய் சேர்ப்பது அதுக்காக தான். ஏன்னா முதல்ல பகவானுக்கு நிவேதனம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும், அந்தரியாமிக்கு நிவேதனம் பண்ணணும். முதல்ல ஆற்று பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும் பாத்திரத்தில் இருக்கச்ச. அதுக்கப்புறம் அதை நம்ம இலையில் போட்டப்புறம் அந்தரியாமிக்கு நிவேதனம் பண்ணணும். ஏற்கனவே நிவேதனம் பண்ணியாச்சு, இப்போ மறுபடியும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் அந்த நெய் சேர்க்கிறதெல்லாம்.
முதல்ல நெய் சேர்த்தபடினால பிரித்து வச்சிருக்கா. அதனால் அவருக்கு நிவேதனம் பண்ணது ஒரு பாகம், இவருக்கு நிவேதனம் பண்ணது ஒரு பாகம் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை அந்தர்யாமிக்கு நிவேதனம் பண்ணலாம் அப்படின்னு சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். ஆக இதுவும் யாக பிரயோகத்தில் தெரியும். நெய் சேர்த்துட்டோம்னா அந்த ஹவிஸை ரெண்டாக பிரிஞ்சதாக கணக்கு. எந்த பக்கம் நெய் சேர்த்துட்டாலும் அது தனி அப்படின்னு கணக்கு உண்டு. அந்த மாதிரி ரீதியில் நெய் ஒரு பக்கம் சேர்த்து அந்தர்யாமி நிவேதனம் பண்ணி அதை பிராணாகுதி பண்ணுவார்கள் அப்படின்னு வழக்கம் உண்டு. ஆக வைதிகமான முறையில் நெய் சேர்த்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும். அதனால தான் இன்றைக்கும் பிரசாதம் மட்டுமல்ல, எதுவானாலும் பருப்பு அந்த மாதிரி பாயசம் திருக்கணுவது இதுக்கெல்லாமே நெய் சேர்ப்பார்கள். பகவானுக்கு நெய் சேர்த்தால் விசேஷம் என்பதாக. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.